நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். கேள்வி கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
ஆனா அந்த sengottaiyan அவர் மனம் திறந்திருக்கிறார்.
இன்றைய தினம் வந்து முன்னாள் அமைச்சர் sengottaiyan அதிமுக வந்து ஒன்றிணையும் அப்படின்னு பேர் குறிப்பிடாம அனைவருமே ஒன்றிணைந்த ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. நீங்களும் NDA கூட்டணி அமைக்கும் போதும் எல்லாரும் ஒன்றிணையும் ஒரு கருத்தை நீங்களும் முன் வச்சீங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆனால் இன்னைக்கு நான் எந்த கருத்து சொன்னாலும் கூட அது சரியாக இருக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான தலைவர் அண்ணன் sengottaiyan அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. அந்த கருத்து அவருடைய கட்சி, அவங்களுடைய தலைவர்கள், அவர்களெல்லாம் சேர்ந்து விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் இதில் நான் வெளியே இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டனாக இருந்து இந்த நேரத்தில் நான் கருத்து சொல்வது சரியாக இருக்காது. அதனால் நிச்சயமாக அவருடைய கருத்துக்கு அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் அவங்க முடிவெடுப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல்
அதனால் அவர் சொன்னதை நானும் பார்த்தேங்கன்னா இதில் இந்த நேரத்தில் நான் கருத்து சொல்ல விரும்பல. அதே நேரத்தில் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தையும் கூட நான் கவனித்தேன். ஆனால் மாநில தலைவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பலைங்கண்ணா.
சார், அதிமுக பாஜக கூட்டணி வந்து கடலில் கப்பலில் முழுங்கும் கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு செல்வ பெருந்தகை.
யாருங்கண்ணா? அண்ணா, இன்னைக்கு செல்வ பெருந்தகை அண்ணனை பொறுத்தவரை ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் எப்படின்னா, அவர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் நடந்து வரும்பொழுது கூட அடியாள் மாதிரி 2 பேர் இருப்பாங்க. ஏன்னா அவர் சில கருத்துக்களை சொல்ல முடியாது, கூட வர்ற அடியாள் 2 கருத்தை சொல்லணும். இன்னைக்கு லைவ் கமெண்ட்ரி கொடுக்கிற வேலையை தான் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை செய்கிறார். ஓ, sengottaiyan அவர் சொல்லிட்டாரா, ஓகே மூழ்கிற கப்பல். நேற்று வந்து அண்ணன் தினகரன் அவங்க கட்சி விட்டு போயிட்டாங்களா, NDA விட்டு போயிட்டாங்களா, ஓகே இது அப்படி, இவங்க இங்கே போயிட்டாங்களா அப்படி, இதை மட்டும்தான் சொல்றாரோ தவிர தமிழகத்தில் 1008 பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அதை பற்றி பேசலாமே. அது ஒரு கண்மூடி அதே பிரச்சனை தான் இருக்கு, அதெல்லாம் பேசலாமே. அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பிஏ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மாநில தலைவரை எதிர்த்து அவர் பாட்டுக்கு தனியாக உண்ணாவிரத போராட்டம்னு அவர் ஆஃபீஸில் 4 நாளாக பண்ணிட்டு இருக்காரு. அதை பற்றியெல்லாம் கருத்து சொல்ல மாட்டாங்க. அதனால் இவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவங்களுக்கு தெரியும், ஒரு மூழ்குகின்ற கப்பல்ல காங்கிரஸ் கட்சி பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுல அண்ணன் செல்வ பெருந்தகை அவரும் இந்த கப்பல்ல மூழ்கத்தான் போறார். ஸோ மூழ்கிற கப்பல்ல இருந்து இன்னொரு கப்பலை பார்த்து கல்லெடுத்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க, உங்க கப்பல் மூழ்குமா எங்க கப்பல் மூழ்குமான்னு. அதனால செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு தமிழகத்துல காங்கிரஸ் கட்சியை வளர்ப்பதற்கான வேலையில அவர் ஈடுபட வேண்டும் என்பது என்னுடைய அன்பான அறிவுறுத்தல்.
இந்த அதிமுக இருக்கக்கூடிய இந்த உட்கட்சி பிரச்சனைக்கே பாமகவும் சரி அதிமுகவும் சரி பாஜக தான் காரணம்னு செல்வ பெருந்தகை சொல்றாரு.
ஆனா அதான் சொல்லிட்டேன் பாருங்கன்னா, இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவங்க நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம், 65 வரை தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி, மிகப்பெரிய மனிதர்கள் இருந்த ஒரு கட்சியில இன்னைக்கு அண்ணன் செல்வ பெருந்தகையும் இருக்கிறார். நான் ஏற்கனவே அவரை பற்றி பல இடத்துல நான் பேசியிருக்கேன், குற்றம் சாத்தியிருக்கின்றேன், நிறைய விஷயம் பேசியிருக்கேன். இன்னைக்கு அவர் அவர் கட்சியை வளர்த்துறதை பற்றி பேசுறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இப்படி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி அப்படி இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி இருக்கு, அதிமுக இப்படி இருக்குன்னு லைவ் கமெண்ட்ரி கொடுக்கறது தான். அதனால செல்வ பெருந்தகை அண்ணன் காங்கிரஸ் கட்சியை விட்டுட்டு ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துல அந்த 8 மணியிலிருந்து 9 மணி வரை நடக்கக்கூடிய டிபேட்ல தினமும் பங்கேற்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா அதுக்கு தான் அவர் லாயக்கா இருக்கிறார்.
அவர் பேசுறது இப்படியாங்க நான் பேசுவாங்க. அதிமுக சொல்றாங்க, அந்த கட்சி அவங்க பார்த்துக்குவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தா அவங்க பார்த்துக்குவாங்க. வெளியே இருந்து ஏன் இவர் பதறி கொண்டிருக்க வேண்டும்? ஏன்னா அவருடைய கப்பல் மூழ்குது, அந்த கூட்டணி தோற்குது என்பது அவருக்கு தெரியும். அதனால வெளியே இருந்து காங்கிரஸ் கட்சி பதறி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவருடைய குரல் எப்படின்னா ஸ்டாலின் அவருடைய குரலா மாறிடுச்சு. எப்படி இருந்த காங்கிரஸ் பேரியக்கம் இப்படி ஆகிவிட்டது என்று நான் வருத்தப்படுகின்றேன்.
சார், இப்போ திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த sengottaiyan விஷயத்துல sengottaiyan வந்து இன்னும் முழுமையா வந்து அவரோட மனம் திறக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. யார் யாரெல்லாம் கட்சியில இணைக்கணும் அப்படின்னு வெளிப்படையாவே சொல்லலாமே அப்படின்னு விமர்சனம் செய்யறாரு.
ஆனா இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எதுக்குன்னு அக்கறை? அவர் ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க, அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அண்ணன் திருமாவளவன் அவங்க நினைக்கிறாங்க. அந்த கூட்டணி மறுபடியும் வெற்றி பெறும்னு அவர் சொல்லிட்டு இருக்கார். ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு மற்ற கட்சியின் மீது கரிசனம் என்ன, அக்கறை என்ன? ஏன் அவங்க அப்படி இருந்தா எப்படி? என்டிஏ கூட்டணியில இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அதனுடைய ஒரு தலைவர் பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அந்த கட்சியில தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்க முடிவெடுப்பாங்க. வெளியே இருந்து இவங்கெல்லாம் பதறாங்கன்னு என்ன தெரியுதுனாங்கன்னா, எங்க அப்பன் குதிரைக்குள் இல்லைன்னு நம்ம கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது எங்க அப்பா வந்து குதிரைக்குள் இல்லைன்னா நான் ஒளிச்சு வைக்கல அப்படின்னு. இன்னைக்கு இவர்களாகவே பதட்டத்துல தமிழகத்துல நிச்சயமாக திமுக தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி நிச்சயமாக 2026 மறுபடியும் வராது என்பது இந்த பதற்றத்தின் மூலமா எனக்கு தெரியுது. அண்ணன் திருமாவளவனுடைய பதற்றம், அண்ணன் செல்வ பெருந்தகையுடைய பதற்றம் நமக்கு என்ன பாடத்தை சொல்லி கொடுக்குதுன்னா, அவங்க பதற்றத்தில் இருக்காங்க, வெளியே என்ன நடக்குது, அந்த கூட்டத்தில் என்ன நடக்குது, என்ன நடக்குது. அதனால இது வலிமையாகத்தான் இருக்கு, இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் 7-8 மாத காலம் இருக்கிறது. நடக்கும் பொழுது எல்லாம் நன்றாகத்தான் நடக்கும் கண்ணா.
நீங்க வலிமையா இருக்குன்னு சொல்றீங்க, வலிமையா இருக்குன்னு சொல்றீங்கன்னா
2019 நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக அதிமுக கூட்டணி வச்சிருந்தா 30 சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு sengottaiyan பேசியிருக்கிறார்.
அண்ணா இருங்கண்ணா.
அதை எப்படி சொல்றீங்க?
அது sengottaiyan கருத்தாக நான் பார்க்கின்றேன். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு ஒரு கருத்து இருக்கும், பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கு ஒரு கருத்து இருக்கும். sengottaiyan அவர் கருத்து சொல்லியிருக்கிறாரு. அந்த 6 பேர் அப்படின்னு தலைவர்கள் பேர் சொல்லல, அவங்களுடைய கருத்தாகத்தான் பார்க்கிறேன். அதை பற்றி நான் கருத்து கூற விரும்பலைங்கண்ணா.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாட்டு பயணம் போயிருக்காங்க. பல.
ஆனால் ஒரே நிமிஷம், நான் இதையும் பேசிடுவேன். ஸ்டாலின் ஐயாவை பற்றி நான் பேசலையே. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் போயிருக்கிறாங்க. பாதுகாப்பாக ஜெர்மனியில், யுனைடெட் கிங்டம்ல அவருடைய பயணத்தை எல்லாம் முடிச்சுவிட்டு பாதுகாப்பாக நம்முடைய நாட்டிற்கு வர வேண்டும். அதே நேரத்தில் இது ஒன்றுமே இல்லைங்கண்ணா, இது old wine and new bottle அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பழைய மாவையை எடுத்து திரும்ப திரும்ப அரைச்சி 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 அது புதிய பாட்டிலில் ஊற்றி விற்கிறது தான் வேலை. 13,000 கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் முதலீடு ஈர்த்திருக்கிறோம். எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் அவர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க, கட்சியில் தலைவர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. நாராயண திருப்பதி அவர்கள் எங்களுடைய முதன்மை செய்தி தொடர்பாளர்கள் மிக நீண்ட செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. இது எல்லாமே மேக் இன் இந்தியா திட்டத்தில் இந்தியாவில் கமிட் பண்ண கம்பெனிஸ். மேக் இன் இந்தியா திட்டம், ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் PLI திட்டத்தில் இந்த எல்லா நிறுவனங்களும் ஏற்கனவே அவங்களோட இயர்லி கோட்டா போட்டாங்க. போன ஆண்டே சொல்லிட்டாங்க, அடுத்த ஆண்டு நாங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், மேக் இன் இந்தியா திட்டத்தை எப்படி பயன்படுத்திக்க போகிறோம். இவங்க எப்படின்னா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டிக்கர் ஓட்ட கிளம்பி இருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஜெர்மனியில் போய் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு, யுனைடெட் கிங்டம்ல போய் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு திரும்பி வர்றார்.
அவர் எவ்வளவு பணம் கொண்டு வந்தாலும் எனக்கு சந்தோஷம். காரணம், தமிழகத்திற்கு அந்த பணம் வரணும். ஆனால் அதை மறைக்காம சொல்லுவோம், பெருமையா சொல்லுவோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் ஈர்க்கப்பட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை உலகத்தில் 3வது பெரிய FDI ஈர்க்கக்கூடிய நாடாக மாறி இருக்கின்றோம். FDI foreign direct investment வரக்கூடிய நாடாக மாறி இருக்கும். அமெரிக்கா ஃபர்ஸ்ட், சைனா செகண்ட், நம்ம தேர்டு. அதை நோக்கி பணம் வருது. காக்கா உட்கார்ந்து பணங்கா உளுந்த கதையாக ஸ்டாலின் அவர்கள் நான் போனனால வர்றதுன்னு சொல்றது தான் இந்த 21ஆம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய கட்டுக்கதையாக நாங்கள் பார்க்கின்றோம்.
சார், இப்ப அதிமுக பாஜக கூட்டணி இணை
சார், துணை முதலமைச்சருடைய மகன் இன்பநிதி வந்து ரெட் ஜெயின் மூவிஸோட அந்த சிஇஓவா அறிமுகமாயிருக்காரு.
ஆனால் தமிழகத்தில் அடிப்படையில் என்ன தவறாக இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம், ரெட் ஜெயின் மூவி நிறுவனத்தினுடைய புதிய சிஇஓவாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகன் இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பதை சுட்டி காட்டுதுங்கண்ணா. இன்னைக்கு பத்திரிகை துறையில் நீங்கள் நின்றுட்டு இருக்கிறீங்கண்ணா. இன்னைக்கு எதற்காக நாம 9:30 மணிக்கு உங்கள்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த 10 கிலோ பேக்கை தூக்கி நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு நைட்டு 11 மணி 3 மணி நேரமாக காத்திருக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய 20,000 30,000 40,000க்கு உழைத்து சம்பாதிக்கிறீங்க. ஆனால் ஒரு குடும்பத்தில் எதையும் செய்யாமல் பையன் ஃபுட்பாலுக்காக ஸ்பெயினுக்கு அனுப்பணும், அங்கே போய் ஃபுட்பால் விளையாண்டாரு. அரசியலுக்கு 3 பேரும் சொன்னது தான். ஸ்டாலின் ஐயாவும் சொன்னது நான் அரசியலுக்கு வரமாட்டேன், உதயநிதி சொன்னது அரசியலுக்கு வரமாட்டேன், உதயநிதி அவங்க, எனக்கு இன்பநிதி அவங்க சம்மந்தமே இல்லைன்னு சொன்னவங்கள இந்த நிறுவனமே ஒரு குளறுபடி இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை பணம் எப்படி வருது, பணம் எப்படி போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. இடி பிரச்சனையில, சிபிஐ பிரச்சனையில, இன்கம் டேக்ஸ் பிரச்சனையில் இருக்கக்கூடிய ரெட் ஜெயின் நிறுவனம் தமிழகத்தினுடைய மொத்த ப்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே தன்வசம் படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு எதுவுமே இல்லாம, யாருமே இல்லாம, சம்பந்தமே இல்லாத இன்பநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து சிஇஓ போட்டிருக்காங்கன்னா இதுலயே நமக்கு தெரியுது இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ங்கிறது எந்த அளவுக்கு போயிருக்கு, எந்த அளவுக்கு ஆழமா போயிருக்கு. அதையெல்லாம் தாண்டி நீங்களும் நானும் என் குழந்தைய கஷ்டப்பட்டு படிச்சு வளர்த்தி சம்பாரிச்சு வாப்பான்னு சொல்றோம். ஆனா ஆட்சியாளர்களுடைய குழந்தை சுகமாக எதுவும் செய்யாம நேரடியா வந்து உட்கார்றாங்க. அதனால்தான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம், அரசியல் மாறணும். அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். பொதுப்படையாக சொல்வது இது தமிழகத்திற்கு அழகல்ல. ஆட்சியாளர்கள் தன்னுடைய குழந்தையை இது போல பேக்டோர்ல கொண்டு வருவது அழகல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட பார்வைங்கண்ணா.
சார், இப்ப அதிமுக பாஜக ஒன்றிணைந்து தேர்தல் கூட்டணிக்கான தேர்தல் பணிக்கான வேலையெல்லாம் தீவிரமா போயிட்டு இருக்கு. இப்ப sengottaiyan அவர்களுடைய கருத்து தெரிவிச்சோன்னே தேனி பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் போகும்போது பாதிப்பு ஏற்படுது. தொண்டர்கள் வந்து திடீர்னு இது அரசியல் பின்னணி எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் இன்னைக்கு அது பார்த்தேங்கன்னா அண்ணா உங்களுடைய செய்தி நிறுவனத்தில் நீங்கள் அந்த வீடியோலாம் போட்டீங்க, நான் பார்த்தேங்கன்னா. நான் ஏற்கனவே சொன்னது போலன்னா, ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவர், மூத்த தலைவர் ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த கட்சியில அவர்களுக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் முடிவெடுப்பார்கள். இன்னும் நேரம் இருக்கு, காலம் இருக்கு, காரம் இருக்குன்னா இன்னும் 7 மாத காலம் இருக்கு.
மொத்தமா தேர்தல் வேலை பாதிக்கப்படுதா?
அதனால் நிச்சயமாக எல்லாம் சுமூகமாக போகும் என்பது என்னுடைய நம்பிக்கைங்கண்ணா.
நயினார் நாகேந்திரனுடைய மகனுக்கு கட்சியில மாநில பொறுப்புல கொடுத்ததா பல சர்ச்சைகள் வருது. ஏன்னா திமுகவை வாரிசு அரசியல்னு சொல்ற பாஜக மாநில தலைவரோட பையனை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அலிஷா அப்துல்லா, விஜயதாரணி உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் பொறுப்பே போடல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வருது.
இதுல முக்கியமா என்னன்னா, அவங்க முஸ்லீம்ன்றதால என்னை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இஸ்லாமியருங்கிறதுனால அவங்களே அலிஷா அப்துல்லாவே கருத்து பதிவு செஞ்சிருக்காங்க.
குறிப்பாக உங்களுடைய பின்பற்றலும் மோடியோட பின்பற்றலும் காரணமாக தான் நான் கட்சியில இணைஞ்சேன். ஆனா எனக்கு உரிய மரியாதை கிடைக்கல. கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் வந்து எங்களை புறக்கணிக்கிறார் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்க.
நான் சகோதரி அலிஷா அப்துல்லா அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், கொஞ்சம் பொறுமை. அரசியலை பொறுத்தவரை ஒரு ஒருவருக்கு ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்துக்கிட்டே வருவாங்க. உடனே பொறுப்பு கிடைக்குது அப்படிங்கறக்காக அவங்கள கட்சி மறந்து விடவில்லை. எனக்கு பொறுப்பே கொடுக்கல, என்னை உதாசீனப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அலிஷா அப்துல்லா அவர்கள் ஒரு முக்கியமான அந்த கட்சியினுடைய ஒரு ரேசராக இருந்து வந்தாங்க. பொறுமை காட்கணும், இந்த கட்சி நிச்சயமாக அவர்களை பார்த்து கொள்ளும். அதே நேரத்தில் மாநில தலைவர் அவர்கள் இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு நயினார் அண்ணா அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு இன்னைக்கு நான் பதில் சொன்னால் அது சரியா இருக்காதுங்கண்ணா. அதனால் மாநில தலைவர் அவருடைய மகன் சம்பந்தப்பட்ட கேள்விக்கு அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதை நீங்கள் பதிலை எடுத்துக்கங்கண்ணா. இன்னைக்கு நான் அதை பற்றி பேச விரும்பலைங்கண்ணா.
சார், தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் டிடிவி
ஆனால் நேற்று நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம், எல்லோரும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் அண்ணன் டிடிவி அவர்கள்ட்ட தொலைபேசியில் நான் பேசினேன், அண்ணன் ஓபிஎஸ் அவங்ககிட்ட பேசணும், மறுபரிசீலனை செய்யணும். ஏன்னா for the larger interest of Tamil Nadu, Bharatiya Janata கட்சியில் என்னையும் உட்பட எல்லோருமே தமிழகத்திற்காக 2026 ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக ஒரு அணியில் நிற்கிறோம்.
பீகார்
எங்களோட இண்டிவிஜுவல் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைலாம் கலைந்து ஏன் நிற்கிறோம் அப்படின்னா தமிழக மக்கள் அதை விரும்புகிறாங்க. அதனால் நிச்சயமாக அண்ணன் டிடிவி அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் பெரிய மனிதர்கள், மாண்புமிக்க மனிதர்கள், மறுபரிசீலனை செய்வார்கள் என்று நம்புகின்றேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து கட்சி உங்க கட்சியில இந்த மாதிரியான உட்கட்சி பிரச்சனை கலந்து போகலாம் இருக்கு. அதுக்கு 26, 26 தேர்தலில் எலெக்ஷன் வரும்போது எப்படியான இம்பாக்ட் ஏற்படும்?
அண்ணா இன்னும் 7 மாசம் இருக்கு தலைவா, நீங்க பொறுமையா இருக்கலாம், சரி பண்ணிக்கலாம்.
7 மாசத்துல பல்வேறு மாற்றம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மாற்றம்.
அண்ணா அண்ணா எதுலிங்கண்ணா?
பல்வேறு மாற்றம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா? என்டிஏ கூட்டணியில பல்வேறு மாற்றங்கள் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் என்டிஏ கூட்டணி வலிமை அடையும், பொறுமையா இருங்கண்ணா. இன்னைக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு கெமிஸ்ட்ரி எல்லாம் ஜாயின் பண்ணுறோம், சில சில பிரச்சனைகள் சரியாகும். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இன்னும் வலிமையாக வருவாங்க. விஜய் போன்ற புதிய தலைவர்கள் களத்துக்கு வந்திருக்கிறாங்க, அவர்களும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு 6 மாத காலம் அரசியலை நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறேங்கண்ணா. நிறைய சேஞ்சஸ் வரும், நிறைய காம்பினேஷன் மாறும், நிறைய புதிய விஷயங்கள் மக்கள் பார்ப்பாங்க. விஜய் போன்றவர்கள் களத்துக்கு வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் அது பிடிக்கும். அதனால் இன்னைக்கே எல்லாத்துக்கும் பதில் எங்கிட்ட இல்லைங்கன்னா உங்ககிட்ட இல்லை. 6 மாத காலம் 7 மாத காலம் இருக்கு, பொறுமையாக பேசுவோம். நேற்று நீங்கள் கேட்டீங்க பேசினேன், இன்னைக்கு கேட்டீங்க பேசினேன், இன்னும் ஒரு வாரம் கழிச்சும் பேசுவோம். பொறுமையாக இருப்போம், அரசியல் களத்தை பார்ப்போம்.
இந்த ஜிஎஸ்டி குறைப்பு வந்து ப. சிதம்பரம் சொல்றாங்க, பீகார் தேர்தலுக்காகவே இந்த குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
அண்ணா, அந்த ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் அண்ணா 2017 நாம் கொண்டு வந்தோம். 2025 ஒரு பெரிய மாற்றத்தை செய்திருக்கின்றோம். இன்னைக்கு 2 ஸ்லாபுக்குள்ள 5% 18%. இது உண்மையாலுமே அரசுக்கு இதன் மூலமாக நேரடியாக 48,000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டாலும் பொதுமக்களுடைய கையில அவ்வளவு பணம் இப்ப சேமிப்பா மாறப்போகுது. அதுவும் அத்தியாவசிய பொருட்கள். ஆனால் நிச்சயமாக சிதம்பரம் அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். ஏன்னா அவர் ஒரு பொருளாதார மேதை, அவர்கள் ஒப்புக்குவாங்க. 2017 அது தேவைப்பட்டது, 4 ஸ்லாப் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா எல்லா மாநிலங்களும் ஒரே நேரத்தில் கிடையாது. எல்லா மாநிலத்திலும் வேட்டு வேற, ஆக்ட்ராய் டாக்ஸ் வேற, ஸ்டேட் டாக்ஸ் வேற. ஒரு ஃபெடரல் சிஸ்டம்ல அத்தனை மாநிலத்தையும் ஒன்றாக கொண்டு வருவதற்கு 4 ஸ்லாப் தேவைப்பட்டுச்சு. எனக்கு 8 ஆண்டுகள் கழித்த பிறகு ஜிஎஸ்டி மெச்சூர் ஆயிருக்கு. இன்னைக்கு நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் தமிழகத்தினுடைய ஒரு செய்தி சேனலுக்கு ரொம்ப எலாபரேட்டா பேட்டி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு 2025 சிஸ்டம் மெச்சூர் ஆயிருச்சு. எனக்கு 2 ஸ்லாபுக்குள்ள நாம் வருகின்றோம். இன்னும் 10 வருஷம் கழிச்சு வேற மாதிரி கூட நடக்கலாம். சிங்கிள் டாக்ஸேஷனுக்கு நம்ம போகலாம். படிப்படியாக அதை சென்று கொண்டிருக்கின்றோம். அதனால் அண்ணன் சிதம்பரம் அவர்களும் அதை உணர்ந்திருக்கிறாங்க. அரசியலுக்காக பேசுவதாகத்தான் நான் பார்க்கின்றேன். வேறங்க அண்ணா?
Okay sir.
Thank you Anna. Thank you. அப்படியே வா.
அப்படியே எடுத்துணும்.
சார் கொஞ்சம் வழி விட்டுருங்க சார், கொஞ்சம் வழி விடுங்க சார், ப்ளீஸ். கொஞ்சம் ஓரமா நில்லுங்க சார், கொஞ்சம் ஓரமா நில்லுங்க ஐயா, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க ஐயா.